வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? ஒரே வாசனை தூக்குது. நான் உள்ள குழந்தை கூட விளையாடி இருந்தேன். விளையாட்டி வெளியே வந்து பார்த்தா சும்மா கம்ம கம்ம கம்மன்னு வாசனை வருது. அப்படியே பிரியாணி வாசனை வருது. தண்ணியாக இருக்குங்க. இங்கே பாரு, கேச்சின் தம்பிங்க. இப்போ தான் மாப்பு போட்டாங்க, அழுகாயிடுச்சு. இந்த இந்த இடத்துல போட்டு பிரியாணி வாசனை வருது. என்ன பண்ணுறேன்?
ஆ இதுதாங்க மஷ்ரூம் பிரியாணி பண்ண.
முதல்ல சொன்னேன்ல, மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறாங்க. முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. அதில் வந்து அப்படியே சொல்லிட்டேன். ஆக்சுவலாக பிரியாணி இது மஷ்ரூம் பிரியாணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றினே நெய் ஊற்றினியா?
எண்ணெய் மட்டும் தான் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றணும், இனிமேட்டு தான் ஊற்றுவேன்.
நெய் ஊற்றிருக்கேன். நெய் நெய் கொண்டா சி நெய் இல்லை, எண்ணெய் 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 ஊற்றிருக்கேன்.
நெய் ஊற்றலைங்க.
அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டு வெங்காயம் போட்டு வதக்குறேன்.
இது ஆ ஏலக்காய். ஆமாங்க,
மசாலாவை போடல.
அதுதான் மசாலா. இதுக்கப்புறம் தான் போடுவேன் ஒன்று ஒன்றா.
ஸோ எத்தனை தக்காளி?
மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன்.
மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, புதினா.
அவ்வளோதாங்க.
நான் குழந்தை கூட விளையாட இருந்தால வீடியோ போட முடியல, அந்த அப்படியே கண்டினியூஸ் பண்ணுறேன். மஷ்ரூம் வந்து கழுவி வச்சிட்டியேன்.
நான் கழுவி வச்சுட்டேங்க.
இஞ்சி பூண்டு விழுது. Right, okay. இதில் பாஸ்மதியா இல்லாட்டி சாதா ரைஸா?
பாஸ்மதி ரைஸுங்க.
மஷ்ரூம் கழுவி வச்சுருக்காங்க. மத்தியானத்துக்கு நம்மளுக்கு பிரியாணியா கொஞ்சம் பழுது இருக்குது. நான் பழுது சாப்பிட்றேன், பிரியாணிலாம் வேணாம். இது என்னது? இது என்னது? இது
அந்த கஞ்சி ஆ அதை குடிச்சிட்டு பேலன்ஸ்
காலைல செஞ்சதா? மருமகள் கஞ்சி கொஞ்சம் குடிச்சிட்டு பேலன்ஸ் இருக்குது.
சுடுதண்ணி,
ஜீரக வெல்லம். வேறு எதனா பண்ண போறியா? என்ன பண்ண போகிற? இது
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி.
புதினா போட போகிறேங்க.
இஞ்சி பூண்டு நல்லா வாச பச்சை வாசனை போயிடுச்சு. அது புதினா போடுறாங்க.
புதினா பச்சை மிளகாலாம் போட்டேன். கொத்தமல்லி.
பச்சை மிளகா அதிலே போட்டிருக்கேன்.
ஆமாங்க. இந்த புதினா வந்து தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே இந்த எண்ணெயில் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான்.
நான் தக்காளி போட்டு அப்புறம் புதினா போடுவேன்.
இது வந்து நல்லா அந்த எண்ணெயில் அந்த இது எசன்ஸ் இறங்கி நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு
ஓகே, போடு மூடு. பாஸ்மதி ஒரு கிளாஸா ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கியா?
ஒரே ஒரு கிளாஸ் தாங்க, நிறைய வரும்.
ஒரு கிளாஸ் பாஸ்மதிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணியா?
ஆமாங்க.
ரெண்டு கிளாஸ் தண்ணி.
ஆமாம்.
ஆமாங்கோ. சும்மா வெயில் காட்டு காட்டுன்னு காமிக்குது அம்மா. வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குங்க. பாருங்க, கண்ணு கூசுற அளவுக்கு வெயில் அடிக்குது. தெரியுதுங்களா? செம்ம வெயில் இன்னைக்கு. அடுத்த மாதம் இதோட பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இலையெல்லாம் பச்சையெல்லாம் காஞ்சி போட முடியல, அந்தளவு வெயில் அடிக்குது பாருங்க. ஒரு மேகத்தை காணும், அங்கங்கே சுரீர்னு அடிக்குது. வேணா வெளியே சைக்கிளில் எங்கன்னா போனால் மயக்க சிக்கில் வந்துடும், அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. தக்காளி போடு, நல்லா வதங்கிடுச்சா?
ஆ தக்காளி போடு.
ம் மஸ்ட் எப்போ போடுவேன்?
இப்போ போடுவாங்க.
மசாலா போடணுமா? அவ்வளோதானா?
போடணுங்க. மிளகாத்தூள்லாம் போடணுமே இன்னும்.
நான் பண்ண இந்த செட்டிநாடு மசாலா அது போடுவியா?
அது போட போகிறோம்.
எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகுது இல்லை?
கரம் மசாலா இல்லை, அதுக்கு பதில் இது போடுவோம்.
அது எவ்வளோ பரவாயில்ல, நான் பண்ணி வச்சிருக்கிறது. கொஞ்சம் மஞ்சள் பொடி.
கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது பிளெயின் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அவ்வளோதான். காரம் ஜாஸ்தியாக தான் வச்சுருந்தீங்க இல்லையா?
நான் பண்ணது நான் பண்ண செட்டிநாடு மசாலா
ஆமாம். அந்த மசாலா கொஞ்சோண்டு.
நான் பண்ணது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கிராம்பு, சோம்பு, சீரகம், ஏலக்காய், பட்டை. இது என்னது?
இது வந்து இது ஐ மீன் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள். இது வீட்டில் செஞ்சது.
ஓ, நல்லா வதங்கணும்ல.
இப்போ நல்லா இது எல்லாமே கிரேவி மாதிரி ஆகணும். தக்காளி எல்லாம் மேஷ் ஆகணும்.
என்னதான் நீ என்ன பேர் என்னது? என்ன மஷ்ரூம் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வந்து கேலிஃப்ளவர் பிரியாணி, என்னென்ன பிரியாணி பண்ணாலும் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு தான் அம்மா அப்பா மாதிரி ரொம்ப நெருக்கமாக சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் தூரத்து சொந்தக்காரங்க மாதிரி. எது இந்த பீன்ஸு, கேரட்டு, மஷ்ரூம் அதெல்லாம் சொந்தக்காரங்க மாதிரி. எப்போனா ஒரு தடவை நல்லாயிருக்கும், எப்பவுமே செஞ்சால் நல்லா இருக்காது. நம்மளை அம்மா அப்பா மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கரெக்டாக நான் சொல்கிறது.
ஆமாம்.
ரொம்ப க்ளோஸாக ஒட்டி அப்படியே நம்ம மனசோட ஒட்டி உராயும். பிரியாணினால அது ஒரு ஸ்வீட்டான பேர், அது மாதிரி ஆகிடுச்சு. இப்போ குழந்தைகளுக்கு கூட பிரியாணினா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஒன்றும் இல்லை, நான் எப்போ பிரியாணி சாப்பிட்டேன்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் ரோபோ சங்கருடைய பொண்ணு இந்திரஜா இருக்குங்களே, அவங்க மேரேஜுக்கு போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸும் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய வந்துச்சு. கிட்டத்தட்ட மட்டன் பிரியாணி. ஆனால் பிரியாணி பார்த்தோன்னே தெரிஞ்சு தூரத்துலேருந்து ரைட் ஓகே மட்டன் பிரியாணின்ட்டு மட்டன் பிரியாணி வச்சாங்க. வைக்கிறப்பவே ஆ என்ன ஒரு வாசனை, அந்த வாசனை சூட்லேயே சாப்பிட்டா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதே நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி போட்டிருந்தா நம்மளால முடியாது. அதுக்குன்னு நான் தப்பாக சொல்ல, சில பேர் வந்து எண்ணெய் சாப்பிடாதவங்களுக்கு அந்த வெஜிடபிள் பிரியாணி தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த mutton biryani chicken biryani taste தெரியாது உங்களுக்கு. என்ன கொண்டு போகிறோம் அது என்ன, அது ஒரு பாட்டு வருது, என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போகிறோம். இருக்க வரையும் நல்லா பிடிச்சதை சந்தோஷமாக சாப்பிட்லாம். அதோட சாப்பிட்டு எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் போயிடலாம். இப்போ கொஞ்சம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலாக ஆகிடுச்சு. எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கான்னு சொல்ல தெரில, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியுது. கடகடன்னு போக முடியுது, கடகடன்னு வர முடியுது. ஒரு நம்ம ரோபோ சங்கருடைய ஃபங்க்ஷனில் இந்திராஜா அங்கே டாக்டரோட ஃபங்க்ஷனில் டான்ஸ் எல்லாம் ஆடினேன் நான். ஒரே கிளாப் தான், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்துச்சு டான்ஸ் ஆடுறது, கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் டான்ஸ் ஆடினேன். ஸோ நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். வாக்கிங் அண்ட் ஜாக்கிங் பண்ணுங்கள், உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், இளைக்கிறமோ இல்லையோ. இன்னும் வெயிட் போடல, தொண்ணூற்றொம்பதுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வந்தேன், தொண்ணூற்றி ஏழு வந்தேன். இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரில, இனி ஈவினிங் போட்டு பார்க்கலாம். இப்போ இதை முடிச்சுட்டு வெளியே கிளம்புறேன், வடபழனி போகிறேன். வடபழனியில் வந்து நம்ம நாமக்கல் விஜயகாந்த் குமார் வரார் இன்றைக்கி. சிங்கப்பூரில் ஒரு ப்ரோக்ராம் அவருக்கு. சென்னையில் அவருக்கு அவ்வளோ ஆளை தெரியாது. நான் கூட்டின்னு போயிட்டு அவர் ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணிட்டு சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வருவேன். சிங்கப்பூரில் ப்ரோக்ராம் விஜயகாந்த் சார் மாதிரி கெட்டப் பண்ண சொல்லிட்டு அங்கே ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில் நான் என்னென்னா, அங்கே ஒரு ஒரு அம்மாவுக்கு பர்த்டே. அந்த அம்மாவுக்கு வந்து அவங்க பையன் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவர் வந்து சஸ்பென்ஸாக போயிட்டு பர்த்டே கேக் கட் பண்ணுறப்போ கண்ணு பட போகுற சாங்ஸோடு உள்ளே போயிட்டு ஒரு பொக்கே அந்த அம்மாகிட்ட கொடுக்க போகிறார். அவ்வளோதான். இதுக்கே அவங்களே போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டு, விசாவும் அவங்களே, பேமெண்ட்டும் அவங்களே. பேமெண்ட் நல்ல பேமெண்ட், அது சொல்லாமல் இல்லையா தெரில. நான் விஜயகுமார் கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன் அது எவ்வளோ பேமெண்ட்டுன்ட்டு. ஓகே, நல்ல பேமெண்ட்டு. ஸோ விஜயகாந்த் சாரை பிடிக்காதவங்க யாரா இருப்பாங்களா? இந்த இந்த ஜென்ரேஷனில் சிறந்த மனிதர் அவர் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் யாருடைய ரசிகரும் கிடையாது. ஒரே ரசிகர் விஜயகாந்த் ரசிகர் மட்டும், விஜயகாந்த் சார் ரசிகர் மட்டும்தான். சட்டம் ஒரு இருட்டர்லேருந்து சின்ன வயசுலேருந்து அவர் படம் பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிக்கும் அவரை. நம்ம சினிமா ஃபீல்ட்லேயே போகணுன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்குற ஒரே மனிதர் அவர் மட்டும்தான். இப்போ கூட நான் அவருடைய இதுக்கு நான் போயிருந்தேன், நினைவிடத்துக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு பிரேமலதா மேடம் பார்க்க போயிருந்தேன். அவங்க ரெண்டு பசங்களையும் பார்த்தேன், விஷ் பண்ணேன். அவங்க கேட்டால் அதே கொஞ்சம் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்டாங்க. எடுத்தோடனே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கேட்டாலே அவங்க மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நீங்கள் உட்காந்துப்பீங்க. அதான் உண்மை.
நம்மளுக்கு கேட்டு கேட்டு பழக்கமாயிடுச்சு. பாருங்கள், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்ட்டு ஆயின்னு இருக்கா. இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி ஆகிடுச்சு. அரிசி போட்டு மூடி வச்சிருவியா விசிலு?
இல்லைங்க, அப்படியே தான் ஆக போகுது.
ஆ விசில் அரைக்க மாட்டியா?
ஆஹா, அப்படியே தண்ணி ஈக்குவலாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தம் போட்டு, தம்னா ஐ மீன் மேலே தண்ணி வச்சு அப்படியே தம் போட போகிறோம், அவ்வளோதான். மூடி வச்சு
விசில் விட்டா ஒரு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
வைக்க போகிறது இல்லைங்க.
ஓகே, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி.
ஆமாங்க,
பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா கிடையாது, வீட்டு அரிசி கிடையாது.
ஆமாம், கிடையாது கிடையாது.
நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட போகிறாங்க. இப்போ வந்து விசில் வைக்காம இதே அப்படியே அடங்கி போகிற மாதிரி நான் பார்ப்பேன்.
ஆமாங்க.
அடங்கி போகிறது அது என்ன மாதிரி.
அச்சோ, இது என்ன?
எந்த வீட்டில் மனைவிக்கு கணவன் அடங்கி போகிறானோ அந்த வீடு நல்லாயிருக்கும். கரெக்டாக இல்லையா? இல்லையா? மாய் பிரியாணி வைக்கிறியா? ஆ ரைட், ஓகே, ஆயிடுச்சு. பார்க்கலாம் வாங்க. வெளியே போயிட்டு வந்தேன், ஃப்ரெண்டு வந்துட்டாருன்ட்டு. சுடு தண்ணி வச்சு டம்மு வச்சுருக்காங்க. இது இறக்க முடியாதே, இப்போ கொதிக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. வேலவா அடி வேலவா, வேலனாக வந்திருக்கும் வேலவா, ஓடிவா நாடிவா. ஓ சூடாக இருக்கு. ஓ ஓகே, இங்கே பாருங்க, சொந்தக்காரங்க பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.